Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
1989களுக்கு பிறகு அண்ணன் குரு அவர்கள் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக ramadoss அவர்கள் வன்னிய சொந்தங்களுக்கு மட்டும் நீ தலைவனாக இரு என்று ஒரு தமிழ் தேசியவாதியை சுருக்கிய பெருமை ramadoss.
இப்போ ramadoss வந்து காடுவெட்டி குருவை இந்த நிலைமைக்கு திட்டம் போட்டே சிக்க வைத்தாராங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? ramadoss வந்து காடுவெட்டி குருவை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு காரணம் வருது இல்ல?
வன்னியர் சமூகத்தில் பிறந்தவர் தான் அண்ணன் காடுவெட்டிகுரு அவர்கள். ஆனால் ramadoss வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. அந்த மக்களுக்காக போராடுவதைப் போல நடித்து இந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ramadoss போட்ட மிகப்பெரிய திட்டம் தான் இந்த திட்டங்கள். காடுவெட்டி குரு அதிலே பழுது.
அப்போ நீங்க சொல்ற அடிப்படையில பார்த்தா வன்னியர் சமுதாய மக்களும் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். அவர் பறையர் மக்களும் வன்னிய மக்களும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், சமுதாயம் நல்லபடியாக முன்னேற வேண்டும் நினைச்சது உண்மை இல்ல? அப்படி பேசக்கூடிய ஒரு வீரப்பன் நான் சத்திரியன்னு சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்?
ramadoss அவர்கள் அந்த பொது மன்னிப்பு என்கிற இடத்திற்கே வராமல் ஒதுங்கியதால் தான் பிறகு வீரப்பனார் அவர்கள் மிகப்பெரிய கோபம் அடைந்தார். நாங்கள்லாம் இருக்கும்போதெல்லாம் ராமதாஸை பயங்கரமாக திட்டுவார். இதை உடனே ஆமாம் கடுமையாக திட்டுவார்.
வீரப்பனா?
அவன் சமுதாய துரோகினே சொல்லுவார். அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அண்ணன் வீரப்பனார் அவர்களை இவர்கள் போற்றுவது கேவலமானது. அவர் உயிரோடு இருக்கிறவரை ஒருவேளை சோற்றுக்கு அரிசி கொடுத்த வரலாறுகள் இல்லை பாட்டாளி மக்கள். காடுவெட்டிகுரு அவர்கள் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு வளர்ச்சியும் அடையவில்லை. தன் வீட்டை ஏழையாக்கினார், பிறரை வளப்படுத்தினார். மாநாட்டில் ramadoss பெயரை சொன்னால் எவனாவது கத்துனானா? அன்புமணி ராமதாஸ்ன்னு சொன்னா கத்துனானா? அண்ணன் குருவை பற்றி வீறு கொண்டு எழுகிற போது நம்மை மிஞ்சி விடுவாரோ, நம்மை மிஞ்சி விடுகிறானோ குரு என்றெல்லாம் கருதிதான் காடுவெட்டிகுரு அவர்கள் ரகசியமாக அண்ணன் திருமாவை சந்தித்த வண்ணம் தான் இருந்தார். குரு அவர்களை ramadoss முழுமனதாக ஏற்பார் என்பது எல்லாம் நடிப்பு வேஷங்கள். தலைவர் ramadoss இருக்கிற கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சாதியத்தினுடைய வெறி கொண்டவராக மாறுகிறார். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து KM சிரிப்பு விலக நேரினார்? இந்த உண்மை வரலாறை நான் இன்றைக்கு உண்மையை சொல்லுகிறேன்.
தன்னானே தன்னானே Paints.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முகில் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நிறைய அரசியலில் வந்து நிறைய மாற்றங்கள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து நீண்ட காலமாக ஒரு பெரிய தலைவராகவும் இருந்தார், போர்ப்படை தளபதியாகவும் இருந்தார். அந்த சமுதாய மக்களே அவர் மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாயகன், நம்மளுடைய சமுதாயத்தை காக்க வந்த ஒரு தலைவனுங்கிற மாதிரி புகழ் வணக்கங்கள்லாம் ஏகப்பட்டது செலுத்துனாங்க. ஒரு அரசியல் லாபத்திற்காக தான் அப்பப்போ பயன்படுத்துகிறாங்க. அந்த அந்த தலைவர் யாருன்னா காடுவெட்டிகுரு.
அவர் யார் சார்? அவருடைய பின்னணி என்ன சார்?
முந்துரி காட்டுக்குள்ள முடிசூடா மன்னன் அவன், ஏலசன மக்களுக்கு இளையவனா பிறந்த அவன், தமிழரசேன் தடத்துக்குள்ள தடம்பதித்த தலைவன் அவன், குடிலுக்குள்ள வாழ்ந்த மக்களுக்கு குருவாக பிறந்தவன். எல்லா தரப்பு மக்களுக்கும் அவன் ஓடி ஓடி உழைத்த பெருமை இன்றும் காடு வெட்டிகளில் கண்கொள்ளா காட்சியாக. தமிழ் தேசிய அரசியலை தூக்கி பிடித்து தென்னார்காடு வடார்காடு என்ற இரண்டு மாவட்டங்களை தன் கையகத்துக்குள் வைத்துக் கொண்ட மகத்தான தலைவன் தமிழரசன் கரம் பிடித்து நடந்தவர் காடுவெட்டி. தந்தை ஜெயராமன் அவர்கள் தன்னுடைய தாய்மாமனால் படுகொலை செய்யப்படுகிறார்.
சொந்த தாய் மாமன்.
மனசுக்குள் ஒரு பெரிய ஏக்கம், தாக்கம். தந்தையை கொன்றவனை பழி தீர்ப்பதற்காக சிறிது சிறிதாக வளர்ந்து வருகிற போது நெஞ்சிலே நஞ்சை வைத்து பழிதீர்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆழமான ஆணித்தரமான உத்வேகத்தோடு களம் கண்டார் காடுவெட்டி குரு அவர்கள். ஏழை எளிய மக்களுக்கும் அன்றாடங்காட்சி மக்களுக்கும் ஒரு குருநாதனாக காடுவெட்டி குரு அவர்கள் கடலூர் மாவட்டத்தை தன் கைக்குள் வைத்து கொண்டு எளியவர்களுக்காக போராடத் தொடங்கினார். தென்னார்காடு மாவட்டங்களில் மருத்துவர் ramadoss அவர்கள் மிகப்பெரிய களத்தை அமைத்து கொண்டு போராடினார். இவர்கள் அனைவரும் கம்யூனிச தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு பாட்டாளி என்கிற இந்த வர்க்க போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் காடுவெட்டி குரு அவர்கள் யோசித்தார், திராவிட முன்னேற்றக் கழகத்திற்குள்ளும் சாதி இருக்கிறது, இந்த சாதியை வைத்து நாம் என்றைக்கும் இந்த மக்களுக்கு எதையும் செய்துவிட முடியாது என்று கருதிய
ஆனா அவரே பின்னாளில் ஒரு ஜாதிய தலைவராக பார்க்கப்பட்டார்.
அங்கே ஜாதி பார்த்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தில், அதிலிருந்து வெளியில வரணும்னு அவர் துடிச்சார்.
அதுதான் வெளியே வந்தும் இவர் ஒரு ஜாதிய தலைவராக மாறினது ஒரு வரலாறுல.
அது இவர் மாறல, மாற்றப்பட்டார். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. குரு அவர்கள் ஒரே நாளில் 7 அம்பேத்கர் சிலைகளை கடலூர் மாவட்டத்தில் நிறுவிய மகத்தான தலைவர். ராமதாஸை கூட வைத்துக் கொண்டே தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுடைய பிணங்கள் ஆதிக்கவாதிகளின் தெருவுகளுக்குள் போகக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றி மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க திட்டம் தீட்டியிருந்த போது கூட குரு அவர்கள் தலையிட்டு மருத்துவர் ramadoss அவர்களிடம் போய் முறையிட்டு, சேரியில் செத்தாலும் பிணம்தான் எங்கும் செல்லலாம் என்று முடிவெடுத்து அந்த பிணத்தை கொண்டு போய் கும்பகோணத்தில் நடந்த சம்பவத்திற்கு ஊடாகத்தான் தமிழ் குடிதாங்கி என்கிற ஒரு பட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மகத்தான தலைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு, அது பாட்டாளி வர்க்கத்தினுடைய கட்சியாக இருந்தது. ஆகையால் தான் இனத்தை வென்றெடுப்பதற்கு களத்தில் நின்று கர்சித்த பழனி பாபா கூட பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்தார். ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற இரட்டை குவளை முறையை தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நூற்றுக்கணக்கான தேநீர் கடைகளை மாற்றினார். இரட்டை குவளை முறையை ஒழிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தை உருவாக்கியவர் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். 1989களுக்கு பிறகு அண்ணன் குரு அவர்கள் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக ramadoss அவர்களால் நியமிக்கப்படுகிறார். இங்குதான் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது.
இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
வன்னிய சொந்தங்களுக்கு மட்டும் நீ தலைவனாக இரு என்று ஒரு தமிழ் தேசியவாதியை சுருக்கிய பெருமை ராமதாசுக்கும். மனசு கூச்சம் அடைந்தது அண்ணன் குருவிற்கு. ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, அவர்களும் தமிழர்கள் தானே, அவர்களுடைய இடஒதுக்கீடு விடுதலையில் நீ பங்கெடுத்துக்கொள், அவர்களுக்கு ஏற்ற தகுதியான நபராக நீ மட்டும்தான் இருப்பாய் என்று மருத்துவர் ramadoss அவர்கள் விரல் நீட்டினார் அண்ணன் காடுவெட்டி குருவை. தலைவர் சொல்லுகிறாரே என்று அரைமனதாக ஏற்றுக்கொண்டு வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக களமாடினார்.
ஆனா முழு முழு மனசாட்சி அவருக்கு ஒத்துக்கல.
இல்லை, ஜெயங்கொண்டம் தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளின் உதவியோடு பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு அபரிமிதமான வெற்றியை அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் அடைகிறார். இந்த வெற்றி அவர் சொல்லுகிறார், அண்ணன் திருமா இல்லை என்றால் இந்த வெற்றியை நான் ஒரு நாளும் அடைந்திருக்க முடியாது என்று.
சரி, இப்போ அதுதான் இப்போ ramadoss வந்து காடுவெட்டி குருவை இந்த நிலைமைக்கு திட்டம் போட்டே சிக்க வைத்தாராங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ramadoss அவர்கள் ஓட்டுக்காக, அரசியல் லாபத்திற்காக.
இப்போ ஏன் ramadoss வந்து காடுவெட்டி குருவை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு காரணம் வருது இல்ல?
இப்போ இந்த சாதிக்குள்ள சாதி இருக்கும் தெரியுமா?
ம்.
வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து இரண்டு பிரிவுகள். அதில் வந்து உண்மையான சாதிய பிரிவாக அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள், இவர்கள் சொல்வதைப் போல சத்திரிய வம்சம் என்று சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
சத்திரிய வம்சம் அல்ல, வன்னியர் சமூகத்தை ஏற்றுக்கொண்டவர், வன்னியர் சமூகத்தில் பிறந்தவர் தான் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள்.
ம். ம். ம்.
ஆனால் ramadoss வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல.
என்ன உண்மையா சொல்றீங்களா? நிறைய பேர் இதை தான் சொல்றீங்க.
உண்மையை தான் சொல்கிறேன். இல்லை, அதாவது ramadoss அவர்கள் அவருடைய பிறப்பை நீங்கள் பார்த்தீர்களேனால் அவர் இருளர் சமூகத்திலிருந்து பிறந்து வந்தவர்.
ம்.
ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் அரசியல் தேவைகளுக்காக மருத்துவர் ramadoss அவர்கள் காடுவெட்டி குருவை பயன்படுத்தி கொண்டதே அந்த மக்கள் தன் பக்கம் ஈர்த்து அந்த மக்களுக்காக போராடுவதைப் போல நடித்து இந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ramadoss போட்ட மிகப்பெரிய திட்டம்தான் இந்த திட்டங்கள்.
ம். ம். ம்.
காடுவெட்டி குரு அதிலே படுகிறார்.
அப்போ நீங்க சொல்ற அடிப்படையில பார்த்தா வன்னியர் சமுதாய மக்களும் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள்.
கண்டிப்பாக 100% ramadoss அவர்களால் இன்றைக்கு வரை ஏமாற்றப்பட்டிருக்கிறார்.
ம்.
அண்மையில் நம்ம வந்து ஒரு வலையொலி தளத்தில் மிகப்பெரிய இந்த சித்திரை முழு நிலவு மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க.
ம்.
அது காசு கொடுத்து கூட்டி வந்த கூட்டம் என்பது அனைவருக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் அந்த கூட்டத்தை தக்க வைத்தார்களா? பொலிட்டிக்கல் அஜெண்டா என்ன இருக்கிறது என்று இன்னைக்கு எழுச்சி தமிழர் திருமா கேட்டாரே, என்ன அஜெண்டாவை நீங்கள் அந்த மாநாட்டில் நீங்கள் கொண்டு வந்தீங்க?
ம். ம்.
ஆனால் சின்ன பசங்களுக்கு கூட ஜாதி வெறியை தூண்டுகிற அளவிற்கு, தீச்சட்டியை நெத்தியிலே துணியாக கட்டி கொண்டு அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற அளவிற்கு இவர்கள் அரசியலை வளர்த்து கொண்டு, அரசியல் அல்ல சாதியை வளர்த்து விடுகிறார்கள்.
ம். ம்.
அவரை சாதிய வட்டத்திற்குள் கொண்டு போய் திணித்து அவரை ஒரு சாதியவாதியாக்கி அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு எதிராக திருப்பிவிட்ட பாங்கினை
ம். ம். ஆனா வந்து அவர் பறையர் மக்களும் வன்னிய மக்களும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், சமுதாயம் நல்லபடியாக முன்னேற வேண்டும் நினைச்சது உண்மை.
100%. அதனால தான் இரட்டை கோலை முறையை ஒழிச்சார்னு நான் சொன்னேன்.
ம்.
பறையர்களுக்கு கொடுக்கப்பட்ட இரட்டை குல முறையை அந்த பகுதியில் ஒழித்த மாபெரும் தலைவன், வரலாற்று தலைவன் குரு அவர்கள். ஆனால் இன்றைக்கு
இவர்கள் இந்த இரண்டு சமுதாயம் ஒன்றிணைந்தால் ramadoss அரசியல் செய்ய முடியாதுங்கிறத அவர் கணிச்சிட்டார்.
கண்டிப்பாக ஒரு சமூக மக்கள் முழுமையாக தன்னை ஆதரித்தால் ஏதோ 20 சீட்டு 30 சீட்டு நாம் வாங்கி கொண்டு வளம் குளிக்கலாம் என்பதுதான் ராமதாசனுடைய திட்டம்.
ம். ம்.
சந்தனக்காடுன்னு ஒரு தொடர் மக்கள் தொலைக்காட்சியில் வந்தது.
ம்.
அந்த தொடரில் வந்து இயக்குனர் வா கௌதமன் என்பவர் அதை இயக்கியிருப்பார்.
ம்.
அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சத்திரியண்டா அப்படின்னு வீரப்பன் கத்துறது மாதிரி சில வசனங்கள் வைக்கப்பட்டிருக்கும்.
ம்.
நான் வந்து கேட்டேன், இயக்குனர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரிலாம் அவர் கத்த மாட்டார், இந்த மாதிரி சாதியை அடையாளம் படுத்த மாட்டார், அவர் சாதியும் பார்க்க மாட்டார் வீரப்பனார், நீங்கள் எப்படி ஒரு வசனங்களை வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது தான் சொன்னார், இல்லை இல்லை, ramadoss ஐயா அதில் வைக்க சொல்கிறாரு, அது இருக்கணுங்கிறாரு.
ம். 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 ஆ.
ஏன்னா அவருடைய ப்ரொடியூசர் அவர் தான் ப்ரொடியூசர் அந்த படத்தை, அந்த சீரியலுக்கு அவர் தான்.
ஆமா, சேனலே அவங்களது தான்.
அப்போ இந்த ஒன்று எடுத்துக்காட்டுக்கு போதும் நான் சொல்கிறது.
ம். ம். இது உண்மை, நீங்க சொல்றது உண்மை.
ஆமாம், 100% உண்மை.
ம்.
நான் இயக்குனர்கிட்ட கேட்கும்போதே சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, ramadoss வைக்க சொல்கிறார், நான் என்ன பண்ணுறது, அதனால் வச்சு தொலைவுன்னு வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
அப்போ இப்படித்தான் குருவை வழி நடத்தியிருக்கிறார் இருந்தவரை.
ஆனா வந்து இப்ப எனக்குமே இந்த இதுல ஒரு சந்தேகம் வருது. ஆனா வீரப்பனே வந்து இந்த நக்கீரன் வீடியோக்கள்லாம் வெளியே வரப்ப ramadoss வந்து ஒரு நல்ல தலைவன், அவனை ஏத்துக்கோங்க நம்ம சமுதாயம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு.
இல்லை, அது பேசியதெல்லாம் உண்மை. அது எதுக்காக பேசுனாங்கன்னா 1996ஆம் ஆண்டு
ம். இல்ல, அப்படி பேசக்கூடிய ஒரு வீரப்பன் நான் சத்திரியன்னு சொல்லியிருக்க மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்?
1996ஆம் ஆண்டு தான் வந்து சரணடைகிறேன் என்கிற ஒரு முடிவை எடுக்கிறார் வீரப்பனார் அவர்கள்.
ம்.
அப்பொழுது நம் சமூகத்தில் இருக்கிற ஒரு தலைவனாக, இன்றைக்கு வரலாற்று தலைவனாக நிச்சயமாக ramadoss இருக்கிறார்.
ம். ம்.
அவரை நாம் உயர்த்தி பேசினால் நமக்கு ஒரு வேலை திட்டங்களை நம்மளுக்கு கொடுப்பார், கலைஞரிடத்திலே பேசுவார், பொது மன்னிப்பு என்கிற விஷயத்தில் நாம் காய் நகர்த்துவார் என்கிற பெருத்த நம்பிக்கையோடு தான் அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது.
ம். ம்.
ramadoss அவர்கள் அந்த பொது மன்னிப்பு என்கிற இடத்திற்கே வராமல் ஒதுங்கியதால் தான் பிறகு வீரப்பனார் அவர்கள் மிகப்பெரிய கோபம் அடைந்தார்.
ம். ம்.
அது பிறகு நாங்கள்லாம் இருக்கும்போதெல்லாம் ramadoss பயங்கரமாக திட்டுவார். இதை உடனே ஆமாம் கடுமையாக திட்டுவார், அவன் சமுதாய துரோகினே சொல்லுவார்.
வீரப்பனா? ஆ. ம். ம்.
ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து KM சிரிப்பு விலக நேரினார்? இந்த உண்மை வரலாறை நான் இன்றைக்கு உண்மையை சொல்லுகிறேன்.
ம்.
புதுக்கோட்டையில் 2 பெரும் போராளிகள் காலடிபட்டு குண்டு பாய்ந்து வந்திருக்கிறார்கள்.
ம். ம். இப்ப நீங்க இது சொல்வது உண்மை.
அந்த குண்டை அகற்ற வேண்டும். உண்மை.
ஆ.
நான் சொல்லுவது 1900 கிட்டத்தட்ட 93 95 காலகட்டங்களில் நடந்த சம்பவத்தை நான் உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன்.
ம். ம்.
அண்ணன் பாவாணன், புதுக்கோட்டை பாவாணனிடத்தில் அந்த போராளிகள் இருவரும் வந்து தங்குகிறார்கள்.
ம்.
KM Sharif அவர்களிடத்தில் இந்த 2 பேரையும் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்கள்.
ம்.
துடிக்கிற போது அன்றைய காலகட்டத்தில் குரு அவர்களும் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் பயணித்தார்கள்.
ம். ம்.
உடனடியாக சரஸ்வதி மருத்துவமனையில் கொண்டு போய் திண்டிவனத்திலே சேர்த்து விட்டால் இவர்களை நாம் காப்பாற்றி விடலாம், ஆகையால் ஐயாவிடம் நான் பேசுகிறேன் என்று KM Sharif அவர்கள் ஒரு அம்பாசிடர் காரில் புதுக்கோட்டையிலிருந்து திண்டிவனத்திற்கு கொண்டு வருகிறார்கள்.
ம். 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 ம்.
ராமதாஸிடத்தில் போய் ஐயா இந்த மாதிரி சம்பவம் ஆகிவிட்டது, அவர்களை எப்படியாவது காப்பாற்றி ஆக வேண்டும் என்று சொன்னபோது ramadoss சொன்ன கூற்று, என்னை சிக்கலில் கொண்டே விடுறியா நீ?
ம். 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 அப்படியே சொன்னாரா?
நான் நான் போய் சிறையில் இருக்கணும்னு நீ விரும்புறியா?
ஆ. ஆ.
இது எனக்கு அவசியமா? அது கொண்டடிப்பட்டால் எங்காவது கொண்டே காப்பாற்றிக்க, இங்கேயும் கொண்டு வரீங்க நீங்கள்.
ம். ம்.
இப்படி பேசிய ஒரே காரணத்தால் தான் KM Sharif உடனடியாக மாநில இளைஞரணி தலைவர் பதவியிலிருந்து விலகி அந்த கட்சியை விட்டே விலகி போனார் என்பது வரலாற்று உண்மை.
ம். ம். ம்.
அப்பொழுது காடுவெட்டிகுரு அவர்கள் அண்ணன் KM ஷெரீப்பிடத்திலே பேசுகிறார்.
ம்.
இன்னைக்கும் KM Sharif இருக்கிறார்.
ம். ஆமா, இருக்காரு.
KM ஷெரீப்பிடத்திலே கேட்கிறார், ஏன் நீங்கள் வந்து அவரிடத்திலே கொண்டு போனீர்கள்?
ம். ம்.
என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நான் விழுப்புரத்திலேயோ அல்லது கடலூரிலே வைத்து நான் அவர்களை காப்பாற்றி ஈழத்திற்கு அனுப்பி வைத்திருப்பேனே என்று சொல்லுகிற போது அண்ணன் ஷெரீப் சொன்னார், இல்லை, புதுக்கோட்டையில் கருப்பையா என்கிற மிகப்பெரிய மருத்துவர் இருக்கிறார்.
ம்.
அந்த மருத்துவரிடத்திலே போய் உண்மையை சொல்லி அவர்களுடைய அந்த காலிலே பாய்ந்திருக்கிற குண்டுகளை அகற்றி அங்கே ஒரு 20 நாட்கள் தங்க வைத்து அதற்கு பிறகு ஈழத்துக்கு அனுப்பி வைத்தோம் என்று சொன்னபோது உடனடியாக அண்ணன் குரு சொன்னார், பத்திரமாக போய் சேர்ந்து விட்டார்களாம்.
ம். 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 ம்.
இனிமேல் இது போன்ற சம்பவங்களில் யாராவது அடிபட்டு வந்தால் என்னிடத்திலே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நிச்சயமாக அவர்களுக்கு நான் பேருதவி செய்கிறேன் என்று சொன்னதற்கு பிறகு நெருங்கிய நண்பர்கள் ரெண்டு பேருமே.
ம். ம். ஆனா ஷரீஃபும் குருவும் நல்ல நெருக்கத்துல தான் இருந்தாங்க. ம்.
அப்ப தமிழர் தாயகத்திற்காக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட அண்ணன் காடுவெட்டிகுரு அவர்கள் தமிழர்களுக்காகவே வாழ்ந்தார்.
ம். ம்.
ஆனால் அரசியலுக்காக ramadoss அவர்கள் காடுவெட்டி குருவை மாற்றப்பட்டார்.
ஒரு அடையாளத்திற்காக மாற்றப்பட்டார். ம்.
முழு சித்திரை நிலவு மாநாடுகளில் யாரை டார்கெட் செய்தார்கள்?
ம்.
அண்ணன் காடுவெட்டிகுரு நிறைய இடங்கள்ல அண்ணன் திருமாவளவனை வசைபடினார்.
ம். பேசிய எல்லா பேச்சாளர்களும் குருவை நினைவு கூர்றன்னு தான் சொன்னாங்க.
அப்ப அன்றைக்கு அண்ணன் காடுவெட்டிகுரு அவர்கள் அந்த மேடையிலே முழங்குகிற போது ஏண்டா பறை அடிக்கிறவன்லாம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை எல்லாம் பேச வைத்து அந்த இளைஞர்களை எழுச்சிப்படுத்தியதற்காக இது எல்லாமே ராமதாசனுடைய தூண்டுதலில் தான் அண்ணன் காடுவெட்டிகுரு அவர்கள் இவ்வளவு வீர முழக்கத்தை அந்த ஜாதிக்காக, ஆனால் நான் சொல்கிறேன் அந்த ஜாதிக்காகவும் அவர் உண்மையாக இருந்தார்.
ம். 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 ம்.
எந்த இடத்திலும் அந்த ஜாதியை அவர் இழிவுபடுத்தியோ அல்லது கேவலப்படுத்தியோ யாரையும் புண்படுத்தியோ பேசியதில்லை.
ம். ம்.
அந்த ஜாதிக்கு ஒரு நல்ல தலைவனாக அண்ணன் காடுவெட்டி குரு கிடைத்தார்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சமூகம் அவரை பற்றி கொண்டது, அவரை ஏற்றுக்கொண்டது.
ம்.
இன்றைக்கு நடந்த ஓயல என்ன காரணம்னா, இன்னைக்கு நம்ம பார்த்தோம், இப்போ சித்திரை முழு நிலவு மாநாட்டில் ramadoss பெயரை சொன்னால் எவனாவது கத்துனானா, எவனாவது கை தட்டினானா?
இன்னும் அந்த அலை வந்து ஓயலை. ம். ம். ம்.
அன்புமணி ராமதாஸ்ன்னு சொன்னால் கத்துனானா?
ம்.
ஆனால் அண்ணன் குருவை பற்றி பேசுகிற போது கரகோஷங்கள் எழுந்ததென்றால் அவர் ஊட்டிய அந்த சாதி பற்று.
ம்.
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் வீரப்பனார் படத்தை போட வச்சதே காடுவெட்டிகுரு தான். அது வந்து நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், அண்ணன் வீரப்பனார் அவர்களை இவர்கள் போற்றுவது கேவலமானது.
ம். ம்.
அவர் உயிரோடு இருக்கிறவரை ஒருவேளை சோற்றுக்கு அரிசி கொடுத்த வரலாறுகள் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் அவர் இறந்து போனதாக சொல்லப்பட்ட பாப்பாரப்பட்டியில் பிணம் இருக்கிற போது ஒரு பேருந்துகள் கூட அடித்து நொறுக்கப்படவில்லை.
ம். ம்.
அடிக்கக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம்.
பொது சொத்துக்களை சேதப்படுத்தி விடக்கூடாது.
ம்.
ஆனால் ramadoss கைது செய்யப்பட்டால் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இங்கே தீ வைத்து கொளுத்தப்படுகிறது, தொடர் வண்டிகள் கல்வீச்சு நடக்கிறது.
ம். ம்.
ஆனால் வீரப்பனார் சாகிற போது ஒரு இடத்தில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தன் எதிர்வினையை செய்யவில்லையே, ஏன்
ஒரு உண்மையான வன்னியர் சமுதாயத்துக்காக அந்த மக்கள் எதுக்கும் போராடலை.
போராடலை?
இப்போ அவர் இருக்கிற பீரியடுக்கும் இப்போ இருக்கிற பீரியடுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் வித்தியாசங்கள் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
காடுவெட்டி குரு அவர்கள் தன் சமூகத்தை ஒருங்கிணைத்தார், ஒழுங்கமைத்தார், கட்டுப்படுத்தினார்.
ம். ம்.
அந்த மக்களுக்காகவே இறுதி மூச்சு வரை வாழ்ந்தார்.
ம்.
ஆனால் அவர் இறப்பிற்கு பிறகு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டையே இன்றைக்கு பொறுத்து கொள்ள முடியாத அளவிற்கு போயிருக்கிறது என்றால், அண்ணன் காடுவெட்டி குரு இருக்கிற வரை வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு கட்டுக்கோப்போடு இருந்தது.
ம். ம். இப்போ மாநாட்டுக்கு முன்னாடியுமே தந்தை மகனுக்கு பிரச்சனை இருந்துச்சு, மாநாட்டுக்கு பின்பும் அது தொடருது, நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. இதை எப்படி நம்ம பார்க்கறது? ஏன்னா ஒரு மாநாடு பட்டிமன்றமாக மாற்றப்பட்டு விட்டதுங்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் வந்துச்சு.
இல்லை, அது மாநாடு அதாவது ஒரு ஆடியோ இருக்குது, காசுக்கு ஆள் பிடித்தார்கள்
ம். மாநாட்டுக்கா?
மாநாட்டுக்கு.
ஆ.
அதாவது ஏகே மூர்த்தி, ஆமாம், ஏகே மூர்த்தி அவர்களிடத்தில் 3 கோடி ரூபாய் கொடுத்து 20 பேருந்துகளுக்கு மேல் நீங்கள் எடுத்து வர வேண்டும் என்று உத்தரவு.
சார், நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஆ. ம். ம்.
திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களுக்கு 2 கோடி கொடுக்கப்பட்டதாக செய்தி.
ம்.
ஆக மாவட்டந்தோறும் குறைந்தபட்சம் 1 கோடியாவது கொடுத்து தான் இந்த மாநாடை நடத்தியிருக்கிறார்கள்.
ம்.
மாநாட்டு செலவு மட்டுமே 10 கோடி, மாநாட்டை தாண்டி செய்த செலவுகள் ஏராளமானவை.
ஆ.
இதெல்லாம் anbumaniramadoss செய்ததாகத்தான் இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ஆனால் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை காசு கொடுத்து கூட்ட மாட்டார்.
ம்.
கூட்டம் உருவாக்கி
இப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்னொரு கேள்வி வருது. ஏன்னா இந்த சமுதாயத்துக்காகவும் இந்த கட்சிக்காகவும் காடுவெட்டி குரு நிறைய உழைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். உழைச்சாரு, அது மறுக்க முடியாத ஒரு விஷயம் உண்மைதான். ஆனால் இப்போ அன்புமணியுடைய அந்த வசதிகள், சகல சகல வசதிகள், வீடுகள், நிலங்கள், சொத்து மதிப்புகள் ஒரு பக்கம் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் காடுவெட்டி குருக்குன்னு சொல்லக்கூடிய சொத்து மதிப்புகள் பெரிதளவுல இல்லை. எவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரு சார் அவரு? எவ்வளவு பணம் அவரிடம் இருந்தது? அவருடைய பிள்ளைகள் எல்லாம் ramadoss குடும்பத்திற்கு எதிராக பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்த முடியாததை நம்ம பார்க்க முடியுது. அவர் என்னதான் சம்பாதிச்சாரு, என்ன விஷயம் அதுல?
காடுவெட்டி குரு அவர்கள் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு வளர்ச்சியும் அடையவில்லை. எல்லோரையும் தன் வீட்டை ஏழையாக்கினார், பிறரை வளப்படுத்தினார். இதுதான் அவருடைய வரலாறு. அப்ப தனக்கு சொத்து சேர்க்காமல் இந்த மக்களுக்காக போராடிய ஒரு தலைவன்.
ம்.
ஆனால் ramadossும் anbumaniramadoss அவர்களும் காடுவெட்டி குரு அவர்களுடைய செயலாற்றலை பயன்படுத்தி கொண்டு பல்லாயிரம் கோடிக்கணக்கான பணங்களை கொள்ளையடித்தார்கள்.
ம்.
நாம் பார்த்திருக்கிறோம்.
ம்.
மருத்துவ துறையிலே மிகப்பெரிய ஊழலை,
ம்.
3 லட்சம் கோடி என்று சொல்லுகிறார்கள்.
3 லட்சம் கோடியா?
ஆமாம்.
சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க?
உண்மையாக சொல்கிறேன்.
ஆ.
ஒரு அந்த அதிகாரி, மருத்துவத்துறை அதிகாரி, உயர்ந்த அதிகாரி வீட்டில் நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, 100 கிலோவிற்கு மேலே தங்கம் எடுக்கப்பட்டதாக செய்தி.
ஆ. ம். ம். ம்.
அப்போ இது எல்லாம் அண்ணன் குருவின் உழைப்பால். நான் கேட்குறேன், அன்புமணி ramadoss என்ன மக்கள் களத்தில் நின்று வெற்றி பெற்று போய் மந்திரி ஆனாரா?
ம். ம்.
கேட்டால் சொல்லுவானுங்க, 108 ஆம்புலன்ஸு இந்தியா முழுக்க கொண்டு வந்ததே அன்புமணி ramadoss.
ம்.
இல்லை,
இப்போ மாநாட்டிலே அதான் சொன்னாங்க. அந்த எல்இடி எல்லாம் போட்டு காமிச்சாங்க வேற.
ராசசேகர ரெட்டி அவர்கள் தான் முதன் முதலாக ஆந்திராவிலே 108 என்கிற வாகனத்தை அறிமுகப்படுத்தி அந்த மக்களுக்கு பணியாற்ற தொடங்கியது 108 சேவை நிறுவனம்.
ம். ம். ம்.
அதை அன்புமணி ramadoss அவர்கள் மருத்துவத்துறையிலே இருந்த காரணத்தால் இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
ம்.
ஆனால் அதை உருவாக்கியது ராசசேகர ரெட்டி என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் உணர வேண்டும்.
ம். ம்.
அன்புமணி ramadoss கொண்டு வந்த திட்டம் அல்ல. இன்றைக்கு அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களுடைய அந்த நினைவிடம், அவரை விதைக்கப்பட்ட இடம், மிகவும் எளிமையான முறையில் அந்த மகத்தான தலைவனை அந்த மண்ணுக்குள் புதைத்திருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி என்ன செய்தது?
ம்.
21 பேர் இடஒதுக்கீட்டு பிரச்சனையில் துப்பாக்கிச் சூட்டுகளுக்கு இரையாகி போனவர்களுக்கு வருடந்தோறும் வீடு வீடாக போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு தன் கையிலே இருந்த நிதியை கொடுத்து விட்டு வந்த மகத்தான மனிதர் காடுவெட்டிகுரு அவர்கள்.
ம். ம். ம்.
ஆனால் காலப்போக்கில் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவிற்கும் இவருக்கும் ஒரு மோதல் என்கிற போக்கை உருவாக்கியது ramadoss கூட்டம்.
ம்.
காடுவெட்டிகுரு அவர்கள்
இந்த இருவருக்கான பிரச்சனை இரு சமுதாயத்துக்கான பிரச்சனையா மாற்றப்பட்டது.
ஆமா, அது முழுக்க முழுக்க ramadoss செய்த வேலை.
ம்.
என்ன செஞ்சாரு?
ம்.
தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பையே உருவாக்கி, அன்றைக்கு நான் என்ன சொல்றேன்னா வழக்கு போட்டிருக்கணும்.
ம்.
அதுக்கே யாரும் வழக்கு போடலை.
ம்.
தாழ்த்தப்படுத்தப்பட்டோர் அல்லாத இயக்கம் என்றால் அதை தடை செஞ்சிருக்கணும்.
ம்.
ஆனால் மாவட்ட வாரியாக இவர் போய் மாற்று சமூகத்தை எல்லாம் ஒருங்கிணைத்து களமாடினார் ramadoss.
ம். ம்.
இந்த செய்திகளை அண்ணன் காடுவெட்டி குருவிற்கு புகுத்தி புகுத்தி அண்ணன் திருமாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு பெரிய பகையை மூட்டியது எங்கென்றால், தருமபுரி நாயக்கன் கொட்டாய் கொட்டக்காட்சியனந்தல் கலவரம், வீடுகளுக்கு தீ வைத்தல் என்கிற மிகப்பெரிய சதித்திட்டத்தை காடுவெட்டி குருவின் மூலமாகத்தான் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது பின்னால் வந்த செய்தியாக கருதப்படுகிறது.
ம். ம். ம்.
காடுவெட்டி குரு அவர்கள் பிற்காலத்தில் தன் சாதியத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக, தலைவர் ramadoss இருக்கிற கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சாதியத்தினுடைய வெறி கொண்டவராக மாறுகிறார்.
ம். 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 ம்.
ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு சாதிய வெறியனாக மாறி தலித்து மக்களுக்கு எதிரானவராக நிலைநிறுத்தப்படுவதற்கு காரணமே மருத்துவர் ramadoss.
ம். ம்.
மருத்துவர் என்று சொல்லுவதே அபத்தமானது.
ம்.
திரு ramadoss அவர்கள்தான்.
இப்பேற்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் வந்து சரிந்ததற்கான ஒரு இடம் இருக்கும்ல, எந்த இடத்துல காடுவெட்டிகுரு தவறு செஞ்சுட்டாரு?
சரியான கேள்வி.
ம்.
எப்பொழுதெல்லாம் மகாபலிபுரம் முழுநிலவு சித்திரை மாநாடு நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் அந்த வன்னிய மக்களுக்கு ஒரு எழுச்சி உரையை ஆற்றுவது, வெறியை ஊட்டுவது பயங்கரம்.
ம்.
இன்னைக்கு அவர் விட்டுட்டு போன இடத்துக்காகத்தான் ramadoss அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
இந்த மாநாட்டில், இப்பொழுது நடைபெற்ற மாநாட்டில் கூட அன்புமணி ramadoss என் அண்ணன் குரு இருந்திருந்தால், இருக்கும்போதே நீ ஒன்றும் செய்யலையே.
ம். ம்.
காடுவெட்டி குரு அவர்கள் ரகசியமாக அண்ணன் திருமாவை சந்தித்த வண்ணம் தான் இருந்தார். காரணம், அண்ணன் திருமாவிற்கும் குருவிற்கும் ஒரு பாசப்பிணைப்பு இருந்தது, நட்பு இருந்தது.
ம். நட்பு இருந்துச்சு. ம்.
அந்த நட்பை பலமுறை கெடுப்பதற்கு முயற்சி செய்தவர் ramadoss.
ம். ம்.
ஆகையால் தான் இன்றைக்கும் நீங்கள் வந்து குரு அவர்களை ramadoss முழுமனதாக ஏற்பார் என்பது எல்லாம் நடிப்பு வேஷங்கள், வரலாற்று உண்மை.
ம். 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 ஆனா ஒருவேளை வந்து இந்த திருமாவுடைய நட்பும் காடுவெட்டியோட குருவுடைய நட்பும் இருந்திருந்தால் இந்த இரண்டு சமுதாயமும் ஒற்றுமையாக இருந்தால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் பெரிய கட்சியா வளர்ந்திருக்கும்ல,
விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு பண்பட்ட கட்சியாக வளர்ந்திருக்கும், மாறியிருக்கும்.
ம். மாறி இருக்கும். ம்.
அதை மாற்றாமல் மிகப்பெரிய இடையூறாக இருந்ததே தன் மகனை இந்த நாட்டில் முதலமைச்சராகி அழகு பார்க்க வேண்டும் என்கிற அபரிமிதமான ஆசையால் தான் மருத்துவர் ramadoss அவர்கள் காடுவெட்டி குரு அவர்களை அப்படியே அடித்து கொண்டே இருந்தார்.
ம். ம்.
ஆனால் பின்னாளில் அவர் வீறு கொண்டு எழுகிற போது நம்மை மிஞ்சி விடுவாரோ, நம்மை மிஞ்சி விடுகிறானோ குரு என்றெல்லாம் கருதிதான் அவர் அளிக்கப்பட்டிருக்கிற மருத்துவ சிகிச்சை நடைபெற்று கொண்டிருக்கிற போது கூட அண்ணன் காடுவெட்டி குருவை போய் பார்க்காமல், எந்த விதமான பண உதவியும் செய்யாமல் அவரது உயிரை மாய்ப்பதற்கு இவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ம். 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 அவருடைய அந்த மரணத்துல கூட வந்து அது கொலையாக இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இன்னும் குடும்பத்தார்கள் மத்தியில ஒரு குழப்பத்தையே தான் ஏற்படுத்தியிருக்கு.
இன்னைக்கு அண்ணன் காடுவெட்டி குருவினுடைய குடும்பம், சகோதரி இன்றைக்கு அண்ணனுடைய மகள், அண்ணனுடைய மகன் போன்றவர்களெல்லாம், மருமகன் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிர்நிலை எடுக்கிறார்கள் என்றால் இவர் செய்த துரோகங்கள் எவ்வளவு என்பதை அந்த குடும்பம் உணர்ந்திருக்கிறது.
ம். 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 அறிந்துட்டாங்க, உண்மைகளை அறிந்து விட்டார்கள்.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிக்கிற தொண்டர்கள், அண்ணன் குருவை நேசிக்கக்கூடியவர்கள், அண்ணன் குருவை குருவாக ஏற்றுக்கொண்டு கொள்கிறவர்கள் இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே பயணிப்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது.
ம். ம். ம்.
அண்ணன் குரு அவர்கள் இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்டாலும் அவருடைய போதனைகளும் சிந்தனைகளும் அந்த வன்னிய மக்களுக்கு இன்றும் பயன்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் உணர முடிகிறது.
ம்.
அந்த உணர்வுதான் அண்மையிலே நடைபெற்ற முழு சித்திரை நிலவு மாநாட்டிலே காடுவெட்டி குரு என்றால் கரகோஷம் எழுவதை நம் கண்களால் பார்க்க முடிந்தது என்பதை வரலாற்று உண்மையாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம். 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 இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.